இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக புதிய தலைவராக பதவியேற்றார் ராமலிங்கம். மத்திய இணையமைச்சர் முன்னிலையில் பதவியேற்பு. பாஜகவிற்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கியதால் எங்கள் கட்சியை சேர்ந்த யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை. நாங்கள் தேர்தலை சந்திக்க தீவிர கட்சி பணியில் ஈடுபட்டு வருகிறோம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அரசே நடத்த வேண்டும். அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தல். புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பதவியேற்றுக் கொண்டார். புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக இருந்த செல்வ கணபதியின் எம்பியின் பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து புதிய தலைவருக்கான தேர்தல் பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பதவியை ராஜினாமா செய்த ராமலிங்கம் தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்தார். அவரை தவிர வேறு யாரும் தலைவர் பதவிக்கு போட்டியிடாததால் அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ராமலிங்கம் பதவியேற்பு நிகழ்ச்சி இன்று தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. பாஜக தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் முன்னிலையில் ராமலிங்கம் புதுச்சேரி மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். நிகழ்ச்சியில் புதுச்சேரிக்கான மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, முன்னாள் மாநில தலைவரும் எம்பியுமான செல்வகணபதி, அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். தலைவராக பதவியேற்றுள்ள ராமலிங்கம் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜக நியமன எம்எல்ஏ பதவி வழங்கப்பட்டது. அப்போது தலைவர் பதவிக்காக அவர் நியமன எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பதவியேற்பு விழாவில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனமைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் பங்கேற்று புதியதாக பதவியேற்றுள்ள ராமலிங்கத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கூடப்பாக்கம் அருள் தரும் தர்மராஜருடன் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு கோனேரிக்குப்பம் ஊர் பொதுமக்கள் சார்பாக ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் நன்கொடை வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தான ஆளுகைக்கு உட்பட்ட அருள் தரும் தர்மராஜருடன் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வருகின்ற இரண்டாம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு ஆலய கட்டுமான பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு கோனேரிக்குப்பம் ஊர் பொதுமக்கள் ஏடிஎஸ் தாமோதரன் தலைமையில் ஆலயத்திற்கு ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் நன்கொடையினை திருப்பணி குழு தலைவர் ஐயனார், பொருளாளர் நித்தியலட்சுமி, திருப்பணி குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இதேபோல் அகரம் முன்னாள் தலைமை ஆசிரியர் கணேசன் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் நன்கொடை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கோனேரிக்குப்பம் விஜயன், கோதண்டராம், அமுது, பரமசிவம், முருகதாஸ், மண்ணாங்கட்டி, தண்டபாணி, விஸ்வநாதன், லோகையன், பிரபாகரன், ராமச்சந்திரன் மற்றும் கூடப்பாக்கம் அகரம் பகுதியைச் சேர்ந்த கிராம பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் என திருப்பணி குழுவினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மதிய உணவு திட்டத்தை அரசே செயல்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் அரசு பள்ளிகள் மூடுவிழா நோக்கி செல்கின்றன. பல அரசு பள்ளிகளில் விரிவுரையாளர்கள் ஒரு வாரத்தில் இரு வெவ்வேறு புதுச்சேரியில் அரசு பள்ளிகள் மூடுவிழா நோக்கி செல்கின்றன. பல அரசு பள்ளிகளில் விரிவுரையாளர்கள் ஒரு வாரத்தில் இரு வெவ்வேறு பள்ளிகளுக்கு அனுப்பப்படுவதால் மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கிறது. ஒவ்வொரு வகுப்பிற்கும் தனி ஆசிரியர் நியமிக்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாடு போல் புதுச்சேரியில் ஒன்பதாம் வகுப்பு வரை முழு தேர்ச்சி அறிவிக்க வேண்டும். மாநில பாடத்திட்டத்தை மீண்டும் பின்பற்ற வேண்டும். அவசர கோலத்தில் அமல்படுத்தப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையினால் இன்று புதுச்சேரி மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது எனவும், மதிய உணவு திட்டத்தில் தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் ஊட்டச்சத்து இல்லாத உணவு வழங்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆகையால் மதிய உணவு திட்டத்தை அரசே முழுமையாக நடத்த வேண்டும். யோகா, நுண்கலை, கணினி, விளையாட்டு, ஓவியம் பாடங்களுக்கு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் எனவும், கடந்த ஆண்டு நீட் தேர்வில் வெற்றி பெற்ற பத்து சதவிகித அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டில் முப்பத்தி ஏழு இடங்களில் பதினான்கு மாணவர்கள் மட்டுமே சேர்ந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். மீதமுள்ள இருபத்தி மூன்று இடங்களை யார் பயன்படுத்தினர் என்பதை அரசு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த கல்வியாண்டில் சேர்க்கையை உறுதி செய்ய வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையால் கல்வித்துறை முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுள்ளது எனவும், மாணவர்களின் எதிர்காலம் கல்வித்துறையின் மெத்தன போக்கை கண்டித்து திமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். உலக அளவிலான டைம்ஸ் தரவரிசை பட்டியலில் புதுச்சேரி பல்கலைக்கழகம் முன்னேற்றம் கண்டுள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இயங்கி வரும் மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் காரைக்கால், மாஹே, ஏனம், அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவுகளில் மருத்துவம், பொறியியல், கலை அறிவியல் என ஐம்பத்து ஒன்பது கல்லூரிகள் இணைப்பு கல்லூரிகளாக உள்ளன. இவற்றில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இப்பல்கலைக்கழகம் தேசிய அளவில் மட்டுமின்றி தற்போது உலக அளவில் கல்வி நிறுவனங்கள் வரிசையிலும் போட்டியிட்டு கவனத்தை ஈர்த்து வருகிறது. அண்மையில் நாக் கமிட்டியின் ஏ பிளஸ் கிரேடினை பிடித்து அசத்திய பல்கலைக்கழகம் தற்போது உலக அளவிலான டைம்ஸ் தரவரிசையிலும் முன்னேற்றம் அடைந்துள்ளது. உலக பல்கலைக்கழக தரவரிசையில் புகழ்பெற்ற டைம்ஸ் உயர்கல்வி ஐக்கிய நாடுகளின் நிலையான வளர்ச்சி இலக்குகளின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களை மதிப்பீடு செய்து அதன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தரவரிசைகளை சமீபத்தில் வெளியிட்டது. இதில் இந்தியாவிலிருந்து நூற்று முப்பத்து ஐந்து பல்கலைக்கழகங்கள் உட்பட நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு பல்கலைக்கழகங்கள் பங்கேற்றன. புதுச்சேரி பல்கலைக்கழகம் இந்த போட்டியில் இறங்கியது. புதுச்சேரி பல்கலைக்கழகம் சமீபத்திய தரவரிசையில் கடந்த ஆண்டில் அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து டு அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு மதிப்பெண் வரம்பை விட முன்னேறி இந்த ஆண்டு அறுபத்து ஐந்து புள்ளி ஒன்பதிலிருந்து எழுபது புள்ளி இரண்டு மதிப்பெண் அளவில் எண்ணூறுக்கு அறுநூற்று ஒன்று தரவரிசை வரம்பில் உயர்வடைந்துள்ளது. இதன் மூலம் உலக அளவில் சிறந்த கல்வி நிறுவனமாக பல்கலைக்கழகம் உருவெடுத்துள்ளது. இந்த தரவரிசை பட்டியலில் பல்கலைக்கழகம் முக்கியமான தொலைநோக்கு பார்வைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளது. குறிப்பாக நிலத்தில் உயிர்கள் பாதுகாப்பு குறிக்கோளில் இருநூறுக்கு நூற்று ஒன்று, வறுமையின்மை குறிக்கோளில் நானூறுக்கு முன்னூற்றொன்று மற்றும் பெண்கள் சமத்துவம் குறிக்கோளில் அறுநூறுக்கு நானூற்றொரு மதிப்பெண்ணை பெற்றுள்ளது. கொம்பாக்கம் கிராமத்தில் ரூபாய் பதினோரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையங்களை புதுப்பிக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் ஒன்று மற்றும் கொம்பாக்கம் இரண்டு ஆகிய பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மையங்களை பொதுப்பணித்துறையின் மூலம் ரூபாய் பதினோரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர் ஸ்ரீராம் சங்கர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உலக இளையோர் சுற்றுலா தூதர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொண்ட புதுச்சேரி மாணவர் பிரஜித் இரண்டாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். அவருக்கு புதுச்சேரி கிரியேட்டிவ் மீடியா சார்பில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச அரங்கில் உலக இளையோர் சுற்றுலா தூதர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் Thailand, Indonesia, Vietnam, Australia, Philippines போன்ற பதினெட்டு நாடுகளில் இருந்து சிறார்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் புதுச்சேரி மாணவர் பிரஜித் கலந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பிடித்து தன் தாய் இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்த்தார். அது மட்டுமல்லாமல் பெஸ்ட் லேண்ட் அவார்டு எனும் திறமை சுற்றில் முதலிடத்தை பிடித்துள்ளார். தமிழ்நாடு அளவில் முதல் இன்டர்நேஷனல் மாடல் பெருமை இவரை சாரும். மாணவர் பிரஜித் செய்த இந்த சாதனையானது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அளவில் முதல் நபராக திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் பாஜக கட்சி வளர்வதற்காக பல சேவைகள் செய்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏவிற்கு தற்போது பாஜக மேலிடம் அமைச்சர் பதவி தர முன்வந்துள்ளது. விரைவில் ஜான்குமார் எம்எல்ஏ அமைச்சர் ஆகிறார். பட்டாபிஷேகத்திற்கு தயாராகும் ஜான்குமார் சுமார் முப்பது ஆண்டுகளாக தான் செய்யும் தொழில் முதல் அரசியல் வரை பேசு பொருளாக இருந்து வருபவர் ஜான்குமார். பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஜே பி நட்டா, கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, புதுச்சேரி பாஜக தலைவர் செல்வகணபதி எம்பி ஆகியோரின் ஆசியும் அன்பையும் பெற்றவர் ஜான்குமார்.
பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதை அவர்களுடைய பல ஆண்டு அரசியல் மூலம் கற்றுத் தேர்ந்த ஜான்குமார் எம்எல்ஏ அவர்களுடைய வழியில் புதுச்சேரி அரசியலில் அமைச்சராகிறார். பல்வேறு தொழில்களை செய்யும் பொழுதே மக்கள் இதயங்களை தொட்டவர் ஜான்குமார். அரசியலுக்கு வந்த பிறகு அரசியல் தலைவர்களின் நெஞ்சங்களிலும் அவர் நிறைந்திருந்தார். தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதற்கு உதாரணமாக திகழும் ஜான்குமார் அனைத்திலும் வெற்றி வாகை சூடி மக்கள் மனங்களில் நிலைத்து நிற்கிறார். லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன் என்ற பஞ்ச் டயலாக் போல நான்கு வருடங்கள் கழித்து அவரை தேடி அமைச்சர் பதவி வருகிறது. சட்டமன்ற அமைச்சர் அலுவலகத்தில் பட்டாபிஷேகம் அவருக்கு காத்திருக்கிறது. விரைவில் அமைச்சர் ஜான்குமார் என்ற முழக்கம் புதுச்சேரியின் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பப் போகிறது. அமெரிக்காவிற்கு ட்ரம்ப், ரஷ்யாவுக்கு புடின், இந்தியாவுக்கு மோடி என்ற வரிசையில் புதுச்சேரிக்கு ஜான்குமார் என்ற அடையாளத்தை அவர் தனக்கே உரிய முத்திரையுடன் பதித்து இருக்கிறார்.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான எஸ் எம் வி பள்ளியில் மாணவர்களுக்கு பொறுப்புகள் அளித்தல் மற்றும் விளையாட்டு அணிகளுக்கான இலச்சினை அறிமுக விழா பள்ளியின் உள்ளரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியானது பள்ளியின் இணை செயலர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தினார். இருவரும் இணைந்து குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சி நிரல் அடிப்படையில் இறை வழிபாடு மற்றும் பள்ளியின் போற்றி கீதத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பொறுப்பிற்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் அணிவகுப்புடன் வருகை தந்தனர். அவர்களில் பள்ளி மாணவர் தலைவரிடம் அவருக்குரிய பொறுப்பும் பள்ளியின் இலச்சினை பொறிக்கப்பட்ட கொடியும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மற்றும் இதர பொறுப்புகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு உரிய பொறுப்புகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் விண்மீன் கூட்டம், சூரிய ஒளிக்குழு, நெருப்பு பிழம்பு, பிரகாசமான வானம் இவற்றின் பெயரில் உருவாக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு விளையாட்டு பிரிவுகளின் அணிகளுக்கான இலச்சினையும் அந்தந்த அணிக்குரிய பெயரும் மாணவர்கள் முன்னிலையில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. ஒவ்வொரு அணி மாணவர்களும் தங்கள் அணிகளுக்குரிய கொடி அறிமுகம் செய்யப்பட்ட பொழுது ஆர்ப்பரித்து கூக்குரல் எழுப்பி கர ஒலியால் அரங்கத்தை அதிரச் செய்தனர். மேலும் ஒவ்வொரு அணியும் ஒருங்கிணைந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். ஒவ்வொரு வகுப்பிற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர் தலைவர்களின் அறிமுகம் மற்றும் அவர்களுக்கான அடையாள பதக்கம் அணிவிக்கப்பட்டன. நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் வகையில் மாணவிகளின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைதியை குறிக்கும் வகையில் புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. நிகழ்ச்சி நிறைவாக பள்ளியின் விளையாட்டு விழா நிகழ்ச்சிக்கான பெயர் அறிமுகப்படுத்துதல் நடைபெற்றது. ஒற்றுமையின் வலிமையை உணர்த்தும் வகையிலான பெயரை திரையில் கண்டதும் தங்கள் அணி நிறத்திற்கேற்ப கையில் ஏந்தியிருந்த வண்ண வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டு மகிழ்ச்சி கூக்குரல் எழுப்பினர். அத்துடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி புகழேந்தி புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையை ஆய்வு செய்தார். அவருடன் புதுவை தலைமை நீதிபதி ஆனந்தன் மற்றும் உறுப்பினர் செயலாளர் புதுச்சேரி மாநில சட்டப்பணிகள் ஆணையம் அம்பிகா இருந்தார். சிறையில் சிறைவாசிகளை நல்வழிப்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்கள் மற்றும் அனைத்து விதமான நடவடிக்கைகள் பற்றி சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் எடுத்துரைத்தார். மேலும் சிறையில் அனைத்து பகுதிகளிலும் ஆய்வு செய்த அவர்கள் சிறைவாசிகள் செய்யும் இயற்கை விவசாயம், கால்நடை வளர்ப்புகள், ஜெயில் ரேடியோ, பேக்கரி யூனிட் மற்றும் சிறை நூலகம் போன்றவற்றை பார்வையிட்டு சிறைவாசிகளோடு கலந்துரையாடினர். மேலும் சிறையில் ஏற்படுத்தப்பட்டுள்ள சீர்திருத்த நடவடிக்கைகளை ஆய்வு செய்து சிறைத்துறையை பாராட்டினர். மேலும் இச்சிறையானது சிறைவாசிகளை நல்வழிப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. அவற்றை சிறைவாசிகளாகிய நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு குற்ற உணர்விலிருந்து வெளிப்பட்டு நல்ல ஒரு மனிதனாக வெளியே செல்ல வேண்டும் என்றும், நீங்கள் செய்யும் குற்றங்களினால் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் உங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பமும் பெருந்துயரத்தை அனுபவிப்பதாகவும் கூறினர். எனவே குற்ற செயலில் ஈடுபடாமல் நல்ல ஒரு மனிதனாக சமுதாயத்தில் இருக்க வேண்டும் என்றும் சிறைவாசிகளிடம் அறிவுறுத்தினார். மேலும் சிறைச்சாலையில் வெளியே உள்ள கழிவறைகளை புதிதாக கட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சிறைத்துறையை அறிவுறுத்தினார். வில்லியனூரில் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் குடமுழுக்கு விழா விரைவில் நடைபெற வேண்டி முற்றோதல் விழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக குடமுழுக்கு விழா நடைபெறவில்லை. குடமுழுக்கு விழா விரைவில் நடைபெற வேண்டி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை முற்றோதல் விழா காலை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஆலயத்தில் வீற்றிருக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் கலசிநீர் அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பூஜைக்கு ஆலய நிர்வாகி சரவணன் தலைமை தாங்கினார். விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், சிவகுமார், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம், புருஷோத்தமன், சுஜித் ஆகியோர் செய்திருந்தனர். ஓதுவார்கள் சஞ்சீவி, ராஜலட்சுமி, ஓம் மகிழன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் காலை, மதியம் என அன்னதானம் வழங்கப்பட்டது. களித்தீத்தான் குப்பத்தில் ரூபாய் இருபத்தோரு லட்சத்து எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் கழிவுநீர் வாய்க்கால் சீரமைக்கும் பணியினை திருபுவனை தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் நேற்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் ஆதிதிராவிட வரைநிலை மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தான் குப்பம் காலனி டிஜிபி நகர் பகுதியில் ரூபாய் இருபத்தொன்று புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் கழிவுநீர் வாய்க்கால் சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதி எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், பாட்கோ செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் முரளி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் ராமையன் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆஷாஷ்ட நவராத்திரி என்று சொல்லக்கூடிய வராகி அம்மனுக்கு ஆஷாட பஞ்சமி சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆஷாட நவராத்திரி என்று சொல்லக்கூடிய வராகி அம்மனுக்கு உகந்த நவராத்திரி தினத்தில் முக்கிய நாளான ஐந்தாம் நாள் ஆஷாட பஞ்சமி சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மாலை நான்கு மணி முதல் வராகி அம்மனுக்கு சிறப்பு யாக வேள்வியும், அதனைத் தொடர்ந்து ஆறு முப்பது மணி அளவில் சிறப்பு அபிஷேகமும் கலாபிஷேகமும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக சாகம்பரி என்று சொல்லக்கூடிய காய்கறிகளால் அம்மனுக்கு அலங்காரம் செய்து அம்மனுக்கு அன்னப்படையல், அன்னப்பாவாடை செய்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். இவ்விழாவில் உபயதாரர் ஏம்பலம், ஏழுமலை உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை அர்ச்சகர், நிர்வாக அதிகாரி மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பாஜகவிற்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கியதால் எங்கள் கட்சியை சேர்ந்த யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை. நாங்கள் தேர்தலை சந்திக்க தீவிர கட்சி பணியில் ஈடுபட்டு வருகிறோம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையின் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் சார்பாக வித்யா சுமிக்ஷா கேந்திர திட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். விழாவில் சபாநாயகர் செல்வம், கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், கல்வித்துறை செயலர் பிரியதர்ஷினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சமிக்ஷா கேந்திரா என்பது தேசிய கல்விக் கொள்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட மையப்படுத்தப்பட்ட தரவுதள கண்காணிப்பு மற்றும் பகுப்பாய்வு தளமாகும். இதன் நோக்கம் தரவுகளின் அடிப்படையில் கல்வி நிர்வாகத்தை மேம்படுத்துவது மற்றும் மாணவர்களின் கற்றல் விளைவுகளை மேம்படுத்துவது ஆகும். இது பள்ளிக்கூடங்களிலிருந்து உயர் நிர்வாக நிலைகள் வரை அனைத்து தரப்பினரும் பள்ளிகளில் நடக்கும் நிகழ்வுகளை நேரடியாக பார்க்கக்கூடியதாக அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு டிஜிட்டல் தளமாக இருக்கும். மாணவர்களின் வருகை, கல்வி முன்னேற்றம், ஆசிரியர் செயல்திறன் ஆகியவற்றை கண்காணித்து கற்றல் விளைவுகளை மேம்படுத்தும் என கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, பாஜகவுக்கு நியமன எம்எல்ஏ பதவி கொடுத்ததற்கு எங்கள் கட்சியில் யாரும் வருத்தத்தில் இல்லை எனவும் மகிழ்ச்சியோடு இருப்பதாகவும் கூறினார். பாஜக தான் கடந்த நான்கு ஆண்டுக்கு முன்பு நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை நியமித்தனர். அவர்களே நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை நீக்கிவிட்டு மீண்டும் தங்கள் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினராக பதவி கொடுத்துள்ளதாக கூறினார். அது எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை எனவும் தெரிவித்தார். நியமன உறுப்பினர் பதவியை பாஜகவிற்கு கொடுத்ததற்கு எங்கள் கட்சியை சேர்ந்த யாருக்கும் எந்த கஷ்டமும் கிடையாது. அடுத்த தேர்தலை சந்திப்பதற்காக நாங்கள் தயாராக இருப்பதாகவும் கூறினார். தேர்தலை சந்திக்கும் விதமாக கட்சி பணியை ஆற்றி வருவதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
வருத்தத்துல இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து?
எங்களை கட்சியில் யாருக்கும் எந்த வருத்தமும் கிடையாது, மகிழ்ச்சியோடு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
இல்ல இல்ல சார், நீண்ட நாட் நீண்ட நாட்கள், அதாவது நீண்ட நாட்களாவே வந்து கடந்த முறை நீங்க கோவிட்ல இருந்தப்போ கூட நியமன எம்எல்ஏக்கள் பாஜக டைரக்டா நீங்க இருந்தது தெரியும், உங்களுக்கு தெரியாம நியமிச்சாங்க. இந்த முறையாவது எங்க கட்சி தலைவர் எங்க கட்சியில ஒரு ஆளு நியமிப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு.
இல்லை, ஏன்னா இது வந்து அவங்களுடைய நியமிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் நீக்கப்பட்டு அவங்களுடைய கட்சியை சார்ந்த கட்சி உறுப்பினர்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது.
நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு நம்ம என்ஆர் காங்கிரஸ் கொடுக்கல, ராஜ்யசபாவும் நம்ம என்ஆர் காங்கிரஸ் கொடுக்கல, நியமனமும் கொடுக்கல அப்படின்னு கட்சிக்கு தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கு.
மகிழ்ச்சி. எங்களுடைய தொண்டர் மத்தியில் எந்த அதிருப்தியும் இல்லை. நாங்கள் அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு அந்த தேர்தல் பணியில் கட்சி பணியாற்றிட்டு இருக்கோம்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக புதிய தலைவராக பதவியேற்றார் ராமலிங்கம். மத்திய இணையமைச்சர் முன்னிலையில் பதவியேற்பு. பாஜகவிற்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கியதால் எங்கள் கட்சியை சேர்ந்த யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை. நாங்கள் தேர்தலை சந்திக்க தீவிர கட்சி பணியில் ஈடுபட்டு வருகிறோம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அரசே நடத்த வேண்டும். அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.